Copy productions தயாரிப்பில் வெளிவந்த திரைப்படம் அம் ஆ. ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி கேரளாவில் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அண்ட் இன்னும் ஓடிட்டுருக்கு, சிக்ஸ்டி டேஸ் தாண்டி ஓடிட்டுருக்கு. So congratulation sir, congratulations.
Thank you, thank you, thank you.
இவர் தான் Producer mister Kavi Prasad, director Thiru Thomas Sebastian அவர்கள். மலையாளத்தில் நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. தமிழில் இது இவருடைய முதல் திரைப்படம். ஸோ ஏப்ரல் நாலாம் தேதி இந்த திரைப்படம் அம்மா நம்ம திரையரங்கில் ரிலீஸ் ஆக இருக்குது. ஸோ இதில் திலீஷ் போத்தன் சார், இந்த ப்ரொடியூசர், டைரக்டர், ஆக்டர், பல பரிமாணங்கள் இருக்குது அவங்களுக்கு. ரொம்ப பாப்புலரான ஒரு பர்சன் மலையாளம் இண்டஸ்ட்ரியில் அவங்க பண்ணியிருக்காங்க. ஜாஃபர் இடுக்கி சார் பண்ணியிருக்காங்க, நானும் நடிச்சிருக்கேன், சில குழந்தைகள் நடிச்சிருக்காங்க. ஸோ இது இந்த திரைப்படத்தை பற்றி சொல்லணுன்னா இது கொஞ்சம் ஒரு த்ரில்லர் எலிமெண்ட் இருக்கும், நிறைய இமோஷன்ஸ் இருக்கும், அழகான இசை இருக்கும், ரொம்ப ரம்யமான இயற்கை காட்சிகள் இருக்கும், அண்ட் ரொம்ப ஆழமான ஒரு சப்ஜெக்ட். ஸோ இந்த திரைப்படத்தை தமிழில் ஒரு நல்ல வரவேற்பு கொடுக்கணும்னு கேட்டேன். சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி ரிலீஸ் பண்ண இருக்காங்க இந்த திரைப்படத்தை. ஸோ செந்தில் சார் வந்து இந்த ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காரு இந்த விஷயத்தை. சக்தி சாரும் இங்கே வர வேண்டியது, பட் மிஸ் ஆயிடுச்சு இன்னைக்கு. ஸோ இந்த திரைப்படம் நாலாம் தேதி ஏப்ரல் ரிலீஸ் ஆக இருக்கு.
ஓகே சார், பேசுறீங்களா? பேசுங்க சார், அப்புறம் கொஸ்டின் கேட்கலாம்.
அண்ட் இது என்னென்னா காப்பி ப்ரொடக்ஷன்ஸ்ன்றது அவங்களுடைய டெபியூ திரைப்படம். இது முதல் திரைப்படம் அவங்க தயாரித்தது. கவி பிரசாதும் இன்னும் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேரும் சேர்ந்து தயாரித்த ஒரு திரைப்படம் இது. ஸோ நிறைய அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு circle. So two hundred people சேர்ந்து இந்த திரைப்படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். ஏன்னா அத்தனை பேர் வந்து இந்த கதையை வந்து நம்பி இருக்காங்க. இந்த கதையை வந்து அத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு. எல்லாருக்கும் இண்டிவிஜுவலாக இந்த திரைப்படத்தை பற்றி பேசி கதையை எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த திரைப்படத்தை உருவாக்கியிருக்காரு ரைட்டர் அண்ட் ப்ரொடியூசர் சார். ரொம்ப சோல்ஃபுல்லான ஒரு திரைப்படம் இது. அண்ட் ரொம்ப அழகாக இயக்கியிருக்காங்க. அனீஷ் லால் வந்து சினிமாட்டோகிராஃபி ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. மலையாளத்தில் எல்லா இன்டர்வியூஸ்லேயும் எல்லா ரிவ்யூஸ்லேயும் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காங்க அனீஷ் லாலையும் and music director Gopi Sundar.
Gopi Sundar,
ரொம்ப அருமையான ரொம்ப மெலோடியஸான பாடல்கள் இந்த திரைப்படத்தில் கொடுத்துருக்காங்க. தமிழ்லேயும் அது ரொம்ப இனிமையாக இருக்குது கேட்கறதுக்கு. Very happy about this film. And மலையாளத்தில் இதனுடைய டெபியூ மூவி, தமிழில் இவங்க ரெண்டு பேருக்கும் இது debut. So welcome.
thank you.
Sir, இந்த அறுபது நாள் ஓடுனதுக்கு அப்புறம் நீங்கள் பிளான் பண்ணீங்களா தமிழ் ரிலீஸ் பண்ணலான்ட்டு? இல்லாட்டி முன்னாடியே வந்து டபுள்லாம் பண்ணி வச்சிட்டீங்களா?
இல்லை, டப்பிங் இப்போ தான் பண்ணது. இப்போ ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோர், இல்லை டூ மந்த்ஸ் டூ மந்த்ஸ் இருக்கு.
அது
ஆனால் இந்த ரிலீ தமிழில் ரிலீஸ் பண்ணணும் பிளான் வந்து முன்னாடியே இருந்துச்சு.
அதான் பண்ணது.
ஏன்னா இந்த படத்தோட ஏன்னா
அது அது முன்னாடி இருந்தது. ரிலீஸ் பண்ணது வச்சு தமிழில் பண்ணணும்னு நினச்சாலும் இப்போ தான் பிளான் பண்ணது.
அந்த கண்டென்ட் ஒரு யூனிவர்சல் கண்டென்ட். அம்மாங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது தான். ஒரு படம் இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு மலையாள படத்தை வந்து தமிழில் டப்பிங் பண்ணி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஓடிடியில் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு இது ஒரு மிக அத்தியாவசியமாக இருக்கும். எதுக்காக நாங்கள் இதை பண்ணணும்னா இந்த படம் தமிழில் சேரணும். பாராட்டுங்கிறது எல்லாருக்கும் வந்து ஓடிடியில் அப்படி ஒரு பார்த்துட்டு போகிறது கிடையாது. திரையரங்கில் அந்த விஷுவலை காட்டணும். அதுவும் கவுந்தான ஒரு இடம். அந்த இடத்த வந்து நீங்கள் வீட்டில் உட்காந்து ஓட்டு ஓடிடியில் பார்க்கும்போது எந்த எமோஷனும் இருக்காது. தேட்டரில் பார்க்கும்போது நீங்கள் அந்த ஊருக்குள்ளே இருப்பீங்க. அதுவும் ஒரு ஒரு சீன் வச்சுருப்பார் ஜீப்பில் மேலே அந்த இடத்துல போய் அவங்க விஷுவலாக நிற்கும்போது அது தேட்டரில் பார்க்கணும். அதனால நாங்கள் இதை வந்து சிரமப்பட்டு தான் தமிழில் டப்பிங் பண்ணோம். இப்போ ரைட்டர் அவர் கதை எழுதும்போதே தெரியும் இது தமிழுக்கு முக்கியமானது. அதனால தான் மேடத்தை அவங்க செலக்ட் பண்ணாங்க. மலையாளத்துக்கு அவங்க ஆப் தான். ஆனாலும் தமிழ் அவங்க இருக்கும்போது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த படத்தை வெளியே கொண்டு வர்றது ஈஸியாக இருக்கும். இது தமிழ் மலையாளத்துக்கு பொதுவானது.
மலையாளத்துல டைட்டில் வந்து அப்படிதான் அம்மான்னு அப்படிதான் கூப்பிடுவாங்க சார்.
அம் ஆ அம் ஆ
அம்மா தான் கூப்பிடுவாங்க மலையாளத்துல. அம்மான்னு சுத்தமா வராது.
சுத்தமாக
இல்லை,
அது அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு.
வராது. പക്ഷേ அர்த்தம் அர்த்தம் வந்துட்டு அதுதான்.
அது இன்
പക്ഷേ
இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்.
அது அதுதான் ஒரு
அது படம் பார்க்கும்போது தான் அது உங்களுக்கு கிளியர் ஆகும்.
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல அம்மானாவே நம்ம முதலமைச்சர் அம்மாவை தான் சொல்லுவாங்க. இது இப்போ வந்து நிறைய பேர் அம்மான்ட்டு அவங்க குழந்தைங்க நல்லா வளர்க்குறாங்க. அதே மாதிரி விஜயலட்சுமி மேடம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணை வந்து சூப்பராக வளர்த்துருக்காங்க. அவங்களும் ஒரு ஆக்டரா போயிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த படம் நடிக்கும் போது அந்த தோற்றம் இருக்கும் சார், தாட்லாம் இந்த அம்மான்னு ஸ்கிரிப்ட் நீங்க பண்ணிடுறீங்க அந்த படத்துல.
எந்த தாட்ஸ்? ம் ஆமாம். ம்
ஸோ இந்த சீன் எடுக்கும்போது அவங்க பொண்ணோட ஞாபகம், உங்களோட பசங்க ஞாபகம்லாம் இருந்ததா?
ஆக்ட் பண்ணும்போது சிலப்போ அந்த நம்மளுடைய ஓன் இமோஷன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒர்க் பண்ணுவோம். அது பொதுவான ஒரு விஷயம்தான், நிறைய ஆக்டர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அது தாய்ப்பாசம்னு வரும்போது அது தானாக வர்றது தான். ஸோ அது நம்ம விருப்பப்பட்டு நம்ம யோசிக்கிறது கிடையாது. பட் அது ஆட்டோமேட்டிக்கான ப்ராசஸ்.
தமிழ்ல எப்பவுமே உங்களை வந்து ஒரு ஜாலியா காமெடியா அப்படியே கேரக்டர் எடுத்துன்னு போயிடுவாங்க. இந்த சென்டிமெண்டா இருக்கிற மாதிரி ஒரு சீன் தெரியுது. அதான் எப்படி நீங்க டாக்டர் சொன்ன உடனே எடுத்து ஏற்றுவீங்களா?
முப்பது வருஷமா நடிச்சிட்டு இருக்கேன்.
இல்ல மேம், ஜாலியா உங்களை காமெடியா எடுத்துன்னு போயிடுவாங்க தமிழ் சினிமால.
இப்போ இப்போ காஞ்சனாக்கு அப்புறமா தான் ஃபுல்லாக காமெடியன் ஆனது இல்லையா? அதுக்கு முன்னாடியில இருந்து கும்மி அடிச்சுட்டு தானே இருக்கும். ஸோ இது வந்து ஆனால் ரொம்ப ஒரு ஒரு கேப்புக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் நான் பண்ணுறேன். ஸோ எனக்கும் ரொம்ப வித்தியாசமாக தான் இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
இப்ப சொல்லுங்க
ഞാൻ ഞാനും நிறைய படம் பார்த்துருக்கு மேடത്തിന്റെ. எனக்கு கன்ஃபியூஷனே தெரிய இல்லை. ஏன்னா எனக்கு நமக்கு தெரியும் இவருக்கு எத்தனை அவருக்கு தெரியும் இந்த இது கண்டிப்பாக அவருக்கு செய்யும் வந்து அந்த இது கேரக்டர் பண்ண முடியும்னு. அதனால தான் கூப்பிடுது. கரெக்டாக எனக்கு தெரியும் இது இந்த ஒரு கேரக்டருக்கு கரெக்ட் மேட்சிங்கான ஒரு அதான்.
Thank you, thank you sir.
Malayalam cinema இருந்துச்சு உங்களுக்கு?
என்னங்க
நமக்கும் அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் எப்படி இருந்துச்சு?
டிஃப்ரென்ஸ்னால் நம்ம நம்ம ஷூட் பொறுத்த வரைக்கும் சேம். என்ன டைமிங் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி நமக்கு இங்கே ஆறு மணிக்கு பேக்கப்பு, அங்கே கொஞ்சம் கொஞ்சம். பட் என்னன்னா லேட் நைட், எனக்கு லேட் நைட் இல்லை, பட் நீங்கள் ஜென்ரலாக நைன் டு நைன் அந்த மாதிரி இருப்பாங்க.
പക്ഷേ லேட் நைட் போகல, ஒன்பது மணி ஆச்சு. ஆ ஜன்னலில் ஜன்னலில் லேட் நைட் போகும்.
அங்கே எவ்வளோ நேரம் மேடம் டியூரேஷன்? இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு டைம் வேல்யூ நம்மளுக்கு வந்து two point six morning six நீங்கள் இப்போ நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா?
அதெல்லாம் அவங்க பதில் சொல்லுவாங்க.
அதான் கேட்குறேன்.
என்னைக்கா ஒரு நாள் அந்த அந்த டே எஃபெக்டோட நைட் எஃபெக்டும் போகும், அடடா அப்படின்னு இருக்கும், அவ்வளோதானே தவிர. பட் என்னென்ன மலையாளத்தில் ஒன்று என்னென்னா, ஒரு படம் வந்து நம்ம கண்டினியூஸாக எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து ஒரு மூணு ஷெட்யூல் நாலு ஷெட்யூல் போவோம். பட் அங்கே வந்து அவங்க ஃபஸ்ட்டு டேட்ஸ் எல்லாம் வாங்கி அந்த ஒரு மாதம் இல்லை நாற்பது நாள் கண்டினியூஸாக பிளான் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு அப்படியே அந்த கேரக்டரில் ஊறி, நீங்கள் சொன்னீங்கல்ல, நம்ம எமோஷன்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணும்போது அது நம்ம அந்த கேரக்டர்லேயே இருப்போம். ஒரு முப்பது நாள் ஊறி அதுக்கப்புறம் வெளியில வந்து ஆஹா நான் அது இல்லையா அப்படின்னு யோசிச்சு வர மாதிரி இருக்கும்.
Bigg Boss வெளியே மாதிரி இருக்கும்
இல்லை இல்லை இல்லை, இது வேற இது. ஸோ அந்த அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம நம்ம ஒரு ஃபோக்கஸ் இருக்கும், ஒரு ஃபுல்லாக அந்த கதையிலையும் அந்த கதாபாத்திரத்துலையும் நம்ம இன்வால்வ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
சார். இப்போ இந்த படம் நீங்க பண்ணும்போது தமிழ் டப்பிங் பண்றீங்க, மஞ்சுமல் பாய்ஸ் வந்து தமிழ் டப் பண்ணாமே மலையாளத்துல இருந்து தமிழ்ல சூப்பர் டூப்பர் ஓடிச்சு, ஏன் அது பிளான் பண்ணாம தமிழ்ல எடுக்கிறீங்கன்னா ஏன் உங்களுக்கு யோசனை வந்தது தமிழ்ல பண்ணணும்?
படம் டப்பிங் பண்ணீங்களா?
தமிழில் பண்ண யோசிச்சது கொஞ்சம் கூட ரிமோட் தியேட்டர்ஸ் நம்ம அந்த ஒரு எவ்வளோ தியேட்டர் பண்ணதும் தெரியாது.
ஏன்னா தமிழும் மலையாளம் பெரிய difference ஒன்றும் கிடையாது.
ஏன்னா it is மெயின் சென்டர்ஸ். இப்போ பிவிஆர் மாதிரி இந்த சென்டர்ஸில் மலையாளம் ஓகே, ஏன்னா தமிழ் சப்டைட்டில் வரும். கொஞ்சம் கூட உள் தியேட்டர்லேக்கு போகும்போது அவருக்கு அது ஃபாலோ பண்ண முடியலன்னா அவருக்கு இது தமிழ் தான் கொடுக்கணும்னு இருந்துச்சு. ஏன்னா அது ஒரு ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ் இருக்குல்ல, ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ் இருக்குது மலையா இங்கே ரிலீஸு ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ் இருக்குது. சிட்டி மட்டும் தான் மட்டும் இல்லை, கொஞ்சம் கூட வெளியே உள்ள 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 ரிமோட் தியேட்டர்ஸ்ல எல்லாம் போகும். அப்போ அவருக்கு சிலப்போ அதை ஃபாலோ பண்ண முடியாது. தமிழ் போடுறதுனால எல்லாருக்குமே அது ஃபாலோ பண்ணலாம். என்ன
படம் பார்த்துட்டு வேற யாராவது மலையாள இண்டஸ்ட்ரியில் மிஸ் பண்ணாங்க?
அடுத்து ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், அதனால நல்லா போயிட்டு இருக்கு.
ஒன்று தான் ஒன்று தான் போயிருக்காங்க.
ஆ ஆக்சுவலாக என் பொண்ணு தான் ஃபஸ்ட்டு மலையாளத்தில் படம் பண்ணாங்க. நான் ஜூனியர், அவங்க சீனியர்.
வேற யாராவது விஷ் பண்ணாங்க படம் பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்றது? யாராவது சீனியர்
சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி அவர் படம் பார்த்துட்டு கண் கலங்கிட்டாருன்னு சொன்னார். அதனால தான் அவர் ரிலீஸ் பண்ண சம்மதிச்சார். அதுக்கு முன்னாடி நான்
இல்லை ஆக்சுவலாக வந்து
சந்தோஷம்.
பார்த்தேன்.
ஆக்சுவலாக வந்து அவர் ரிலீஸ் பண்ண மாட்டார் மேக்ஸிமம்.
ஆ
படம் பார்த்து அவர் பிடிச்சிருந்து அது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னு நினைச்சா மட்டும்தான் ரிலீஸ் பண்ணுவார்.
ஆமாம்,
ஸோ அதை ஏதாவது உங்கள்கிட்ட பேசினாரா? டிஸ்கஷன் நடந்ததா?
ஆ நடக்குது.
என்ன சொன்னார்?
இல்லை இல்லை, அது இவர் தான் ப்ரொடியூசர் தான் பிரச்சனை.
இல்லை சொன்னாரு
அதான் இங்கே அது மிகப்பெரிய வெற்றி, அதுக்கு ஒரு முகழ்ச்சி, ஒரு என்ன ஒரு சான்ஸ் இருக்குது. நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஓகே, நீங்கள் பார்ப்போம்.
ஆமாம், ஏன்னா அவங்க கவி வந்து சக்தி சார் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு அப்படியா படம் பார்த்துட்டாரா, ஓ ஓகே சொல்லிட்டாரா அப்படின்னு தான் இருந்துச்சு. ஏன்னா மெய்யழகன் ரிலீஸ் அப்போது நாங்கள் நிறைய ப்ரொமோஷன்ஸில் ஒன்றா இருந்தோம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
அப்போ வந்து அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணி ஒரு அவர் ஒரு படத்தை எடுத்து அதை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னா அதை எவ்வளோ ஃபீல் பண்ணி அவர் பார்ப்பார் அப்படின்றத நான் அப்போ கவனித்தேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்கள் அம்மாவை அவர் வந்து ரசித்தார் அப்படின்னு.
சார், படம் வந்து எப்போ ரிலீஸ் பண்ண போறீங்க? என்ன டேட் ஏதாவது கன்ஃபார்ம் ஆச்சா?
April fourth next week, April fourth.
Next week.
Next week. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மோகன்லால் படம்லாம் உங்க உங்க இது அவங்க டோட்டலாகவே டப் பண்ணியே வராங்க, டேரெக்டாகவே வராங்க.
கொஞ்சம் சட்டம்
அதெல்லாம் வந்து உங்களுக்கு அங்கே ஃபைட் இருக்குமா? ஏன்னா இப்போ உங்களுக்கு சிக்ஸ் டேஸ் போயிட்டு இருக்கு. இப்போ நல்ல படம் இருந்தால் கூட புது படம் வந்தாலும் நல்லா இல்லைன்னா எடுத்துருவாங்க. அங்கெல்லாம் எப்படி சார்? மலையாளத்தில்
அங்கே அப்படிதான், நல்ல படம் தான் அங்கே முடிஞ்சிருக்கும்.
இருக்கும்.
இருக்கும்,
அப்போ நான் புது படம் பெரிய படம் வந்தாலும் ஓடலைன்னா எடுத்துருவாங்க அப்படிங்களா?
எடுத்துவாங்க, ஷுவராக எடுத்துவாங்க.
சார் அப்புறம் மேடம், இதில் வந்து நடிச்ச அனுபவம் மட்டும் சொல்லுங்க.
எனக்கு பேசிக்காக ரொம்ப மனசு நிறைஞ்சிருந்தது. ஏன்னா அந்த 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 ஒரு நேச்சர் மத்தியில் நீங்கள் இருக்கும்போதே உங்களுக்கு ஒரு ஒரு அமைதி, ஒரு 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 ஸ்பிரிச்சுவல் ஃபீலிங் ஒன்று வந்துடும். ஏன்னா ஃபுல்லாக காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்கிறாங்க, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. ஏன்னா எங்கே பார்த்தாலும் இயற்கை வளம் இருக்கும், நீர் வளம் இருக்கும். நம்ம எங்களுக்கு ஒரு எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, ஃபுல் வீடே எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க.
மேடம் முன்னாடி ராவிலே ஜோகிங் எல்லாம் இருக்குது, நம்ம ஷூட்டிங் போகும்போது ஜோகிங் இருக்குது.
ஆமாம், காலையில் அது ஃபுல்லாக ஒரு டேம் பக்கத்தில். ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து பார்க்கும்போது ஃபுல்லாக அந்த நீர் நம்ம கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் தண்ணி தெரியும்.
அதான்
இந்த பக்கம் பார்த்தா ரொம்ப ரம்யமான ஒரு பசு பசுமையாக இருக்கும். ஸோ அந்த சூழலில் வந்து
அப்பா மலைக்கு
போகலாமா, அந்த சூழலில் ஒரு ஒரு மாதம் நாற்பது நாள்.
ஆமாம். ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலில் ஒரு ஒரு முப்பது நாற்பது நாள் தங்கி இருந்து நம்ம ஒர்க் பண்ணுறதே நமக்கு ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை கிடைக்கும். அண்ட்
அந்த லைட்டு இது கனெக்ஷன் கொடுத்துருக்கா?
அண்ட்
இல்லை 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 இல்லை
ஆ போதும். அது அது கொஞ்சம் மென்ஷன்
லாஸ்ட் லாஸ்ட்
அண்ட்
பண்ணு ப்ளீஸ்.
இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரமும் நான் ஒர்க் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
டெலிவிஷன்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி ரொம்ப சீரியஸான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். பட் கடந்த நீங்கள் சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் லெவனில் காஞ்சனா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி கதாபாத்திரம் யாரும் கொடுக்கல. சாரும் கவியும் தான் என்னை நம்பி இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கும் அது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அந்த மாதிரி ஆழமான ஒரு ஒரு காமெடி, ஒரு லுக்கு கூட காமிக்கலாக இல்லாமல் அந்த கேரக்டருக்கு என்ன உரியதோ அதை மட்டும் தான் பர்ஃபார்ம் பண்ணேன். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணி பண்ணேன்.
மேடம்
மேடம், இப்போ காஞ்சனா ஃபோர் வருது, அதுல இருக்கீங்களா? ஏன்னா கண்டினியூவா லால் சார் படத்து பேய் படங்கள்ல நீங்க வரீங்க.
இது என்னன்னா இது என்னன்னா மாஸ்டர் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, அதனால நாங்கள் எப்படி இதை பற்றி பேசுறதுன்னு தெரியல.
ஷூட் ஷூட்டிங் போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க.
மாஸ்டர் வந்து ராகவா ப்ரொடக்ஷன்ஸ்ல இருந்து இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஆனால் நீங்கள் கேள்விப்பட்டது உண்மையா இருக்கலாம். ஷூட்டிங் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு.
இது மலையாள மலையாளத்துக்கு ஓகே மேம், மலையாளத்துல இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. இப்போ மலையாள இண்டஸ்ட்ரியில எப்படி போயிட்டு இருக்கு?
ம்
தமிழ் ஆர்டிஸ்ட்லாம் வராங்களா? ஏன்னா சில தகவல்லாம் இருக்கு, மலையாளத்துல தமிழ் ஆர்டிஸ்ட் அவ்வளோ இது கிடையாது, மதிக்க மாட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஐயோ பயங்கர வரவேற்புங்க. என்னங்க நம் நம்ம எப்படி இன்னொரு மாநிலத்திலிருந்து வர ஆர்டிஸ்ட்டை வந்து நம்ம வந்து வரவேற்கிறோமோ அப்படிதான் அங்கேயும். ஸோ எனக்கு பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மலையாளத்துல வந்து கதை தான் ஹீரோன்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கிற ஹீரோக்கள் வந்து நடிச்சாலும் கதை தான் பேசுவோம்.
ம்
சின்ன ரோல்ல பண்ணா கூட ஹைலைட் பண்ணி காமிப்பாங்க.
ஆமாம்.
ஆனா அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இங்க வந்து தமிழ் சினிமால வந்து ஹீரோக்கான தான் கதை.
சில படங்கள் ஹீரோக்கான கதை, சில படங்கள் கதை தான் ஹீரோ, அப்படி இருக்கு. பட் மலையாளத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா மோஸ்ட்லி எல்லா படத்துலையும் கதை தான் ஹீரோ. ஏன்னா நம்மளும் வந்து ஒரு மலையாள படம் வந்து வரும்போது நம்ம தியேட்டர்ஸில் எவ்வளோ வந்து அதை ஆதரிக்கிறோம். ஏன்னா நம்பி போவோம், ஆ மலையாள படம் ஏய் நல்லா ஏதாவது கதை வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போகிறோம். ஸோ அதுதான் உண்மையிலேயே அவங்க ஸ்டோரிக்கு இந்த மாதிரி ரைட்டர்ஸால் உண்மையிலேயே அது ரொம்ப ஆழமாக எல்லாத்துலேயுமே ஏதோ ஒரு நாட், ஏதோ ஒரு புதுமை அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
போஸ்டர்ல பார்க்கும்போது உங்க மேக்கப் இல்லாம நடிக்க வச்சாங்க, அதெல்லாம்
டவுன் பண்ணியிருக்காங்க மேக்கப்பை.
என்ன சார் சார்
அது சொல்லுங்க, நீங்க மேக்கப்பே இல்லாம நான் இப்படிதான் இருக்கேன்னு சொல்றீங்க நீங்க.
இல்ல மேடம், நீங்களே பாருங்க மேடம், நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க பாருங்க பேனர்ல.
இது டல்
இப்போ நிறைய மேக்கப் போட்டு
அதான் அதனால போ மேக்கப் போட
பண்ணியிருக்காங்க.
இல்லையா?
மேக்கப் போட்டு கஷ்டப்பட்டோம்.
வேண்டியதானே.
ஆ இது
அவர் வந்து national award winner makeup man
ஆமா, Ranjith
Ranjith Ambadi இந்த இது
Ranjith Ambadi. அப்ப
அம்பாடின்னு
அவர்
அவர் அந்த
சொல்லிட்டு அவங்க
தான்
அளவுக்கு கஷ்டப்பட்டு தான்.
வந்து
மேக்கப் போட்டு
அவர் வந்து முதல் நாள் பார்த்துட்டு எல்லாத்தையும் கலைய எல்லா கலைய நான் நான் வந்து அந்த ஃபோட்டோ ஷூட்காக ரெடியாகி உட்காந்துருந்தேன். ஒன்றுமே போடல, லைட்டாக ஒரு காஜல் மட்டும் போட்டு உட்காந்துருந்தேன். எல்லாத்தையும் கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வண்ணம் தீட்டினாரு. அது ஒரு பொருத்தமாக இருந்துச்சு.
சார், இப்ப தமிழ்ல ஒரு ஒரு வாரம் ஓடினாலே சூப்பர் டூப்பர் படம் ஹிட்டுங்கிறாங்க. உங்களுக்கு அறுபது நாள் ஓடி இருக்கு. இப்ப இங்க இங்க தமிழ்நாட்டுல எவ்வளவு நாள் எத்தனை நாள் ஓடுன்னு சொல்லிட்டு உங்களோட கேல்குலேஷன் ஏதாவது இருக்கா?
சொல்ல முடியாது, உங்களுக்கு தான் சொல்ல முடியாது.
ஏன்னா ஆடியன்ஸ்னாலே எல்லாம் ஒண்ணுதான். எங்களுக்கு வந்து மலையாளம் தமிழ் எல்லாமே ஒண்ணுதான். நாங்க எல்லா படமும் நல்லா பார்ப்போம். ஸோ அதுதான் கேட்குறேன்.
இல்லை, இங்கே கொஞ்சம் கூட எனக்கு கொஞ்சம் கூட சான்ஸ் இருக்குது ஓடுறதுக்கு.
ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸ் ஓடும்.
அந்த மாதிரி சப்ஜெக்ட், அது அந்த மாதிரி சப்ஜெக்ட் கொஞ்சம் கூட இமோஷன்ஸு கொஞ்சம் இருக்கு, அது ஓடும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவர் கொஞ்சம் கூட கூட
இது வந்து ஒரு ஒரு யூனிவர்சல் சப்ஜெக்ட்.
சார் இப்போ
இது எஸ்பெஷலி தமிழில் இது ஒர்க் ஆகும்னு நான் படம்
இது
சார் இப்போ லூசிஃபரோட வெற்றி வந்து எம்புரானை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
பார்க்கும்போது புரியும்.
அம்மாவோட வெற்றி வந்து அம்மா டூ வந்து பட்ஜெட் வைஸ் அதிகமாக கொண்டு போகுமா?
அம்மா அம்மா டூ இருக்கா? கவி சொல்லவே.
அம்மா
I don't know I don't know how they knew it actually.
படம் ஹிட், ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா திரும்பி அது செகண்ட் பார்ட் எடுத்துறாங்க மேடம், அது கேட்குறேன்
ஓ,
நான் நினைச்சேன் எனக்கு மட்டும்தான் தெரியும்னு.
அது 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 நீங்கள் இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும் செகண்ட் பார்ட் போகுமா வேணாம்.
அது இவருக்கு எப்படி தெரிஞ்சு போச்சுன்னு எனக்கு தெரியல.
சார். தமிழ்ல செகண்ட் பார்ட் வருதோ இல்லையோ, மலையாளத்துல இருக்குங்களா இல்லையா?
புரியல புரியல.
தமிழ்ல வரு.
தமிழ்ல இந்த படம் ரிலீஸ் பண்ண போறீங்க, மலையாளத்துல படம் ஓடி ஹிட் ஆயிடுச்சு,
ம்.
ஆ
செகண்ட் பார்ட் வருமா வராதா மலையாளத்துல? ஃபர்ஸ்ட்
இந்த படத்தோட செகண்ட் பார்ட்
இந்த படத்தை அதான் நீங்கள் முதல்ல படம் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் தான் நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தான் தெரியும். நீங்கள் கிளைமேக்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியல இதுக்கு அது இதுக்கு அப்புறம் நடந்து பண்ணுவோம்.
சரி, அதை விட அம்மா டூன்னு ஒண்ணு இருந்தா அதுல நான் இருக்கேன்னா இல்லையா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
ஆ
அது அது அந்த
அதான் அதான் அதான்
ஆக்சுவலா கேட்க வந்தது அதான்.
அந்த பதில் மட்டும் சொல்ல முடியாது.
அது இன்னொரு அது இன்னொரு தேர்ட்டி இயர்ஸ்.
இருக்குமா? அது என்ன அது
ஓ, அந்த தேர்ட்டி இயர்ஸ் சொல்லிருங்களா?
இன்னும் ஓ இன்னும் தேர்ட்டி இயர்ஸ் கழிச்சு தான் என்ன கூப்பிடுவீங்களா?
ஆ,
என்ன இல்லைங்க, இது I'm completing thirty years in industry.
மேடம்
அதுதான்.
பிரியா மேடம்,
பிரியா மேடம் யாரு?
நீங்க நீங்க இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க தான் சீரியல்ல ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் உங்க ஹஸ்பண்டும் நீங்களும் ஒரு சீரியல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க.
ஆ ஆ
வருண தேசம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து தனியாக கேரியர் ஆரம்பிச்சு வேற லெவலில் போயிட்டு வந்தீங்க.
ஆ
இப்போ சமீபத்தில் வந்து சேத்தன் சார் அடிச்சுட்டு உங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆ
இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா எந்த இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின்ல இருந்து கூட கொடுக்குறாரு வெளியில வந்து.
ஆ ஆமா, இதை இப்படியும் சொல்லலாம் அப்படியும் சொல்லலாம்.
அது போதும்.
அவர் அடிச்சுட்டு என்ன எங்க போனாரு, எங்க எல்லாம் நல்லபடி போயிட்டு இருக்கு. அண்ட் ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் அந்த அந்த பிரேக் அப்படிங்கிறது ஒரு சமயத்துல கிடைக்கும். எனக்கு அந்த காஞ்சனா மூலமா எனக்கு திரைப்படங்கள்ல எனக்கு ஒரு நல்ல பிரேக் கிடைச்சிது. ஸோ அவருக்கு விடுதலை ஒன், விடுதலை டூ, ஜமா, இது எல்லாமே வந்து அவருக்கு ஒரு நல்ல பிரேக்காக இருந்தது. ஆமாம், அது அது கொஞ்சம் ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. வாஷிங் மிஷின்லலாம் வந்து உட்காந்துருந்தாரு. நல்லா இருந்தது, ரசிச்சேன் அந்த லொக்கேஷன்.
இல்ல அது கொஞ்சம் குறும்புத்தனமா இருந்தது. பட் ஆனா அவங்க எடுக்கிற ஸ்டோரிஸ் இப்ப பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கார நீங்களே விடுதலைக்கு அப்புறம் அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, சேட்டிலே அடிச்சீங்கல்ல, அதுக்கப்புறம் அதே மாதிரியான கேரக்டர்லாம் வருது.
ம் ஆமாம்.
இது எப்படி பாக்குறீங்க?
அதே மாதிரி நெகட்டிவ் ரோல்ஸும் பண்ணுறாரு. இப்போது ஜிவி படத்தில் கிங்ஸ்டனில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அண்ட் வெரைட்டியான ரோல்ஸும் வருது. நாங்களும் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம். ஸோ நல்லாயிருக்கும்.
இந்த படம் வீட்டுக்காரர் பார்த்தாரு மேடம், பார்த்து என்ன சொன்னார்?
மலையாளத்தில் பார்த்தாரு, இன்னும் தமிழில் பார்க்கல. மலையாளத்தில் பார்த்தாரு, அவருக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப பிடிச்சது.
மலையாளத்துல பார்த்து என்ன சொன்னார்? எப்படி கொடுத்தாரு?
எனக்கு கொஞ்சம் இமோஷ்னலாக இருந்தது படம் பார்த்துட்டு. எனக்கு நான் ரொம்ப இமோஷ்னலாக ஃபீல் பண்ணேன். அவர் ரொம்ப பாராட்டினார். என்னுடைய ஒர்க்கும் பிடிச்சது, படமாகவும் பிடிச்சிருந்தது, மியூசிக்கும்.
மலையாளத்துல நீங்கள் தான் வாய்ஸ் கொடுத்துருக்கீங்க.
இல்லை,
Right sir.
Try பண்ணேன்.
மலையாள
பட் இது வந்து அந்த இடுக்கி அந்த டைலக்ட் வந்து வேறையா இருக்கும்.
ஸ்லாங் வந்துட்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது.
இப்போ நம்ம படத்துல கேட்டு பழகுன மலையாளம் கிடையாது. அது இன்னும் மலையாளமே நமக்கு புதுசு. அதையாவது ஒரு மாதிரி பிடிச்சி ஒரு நூல் பிடிச்சி வ வந்தாலும் அந்த டைலக்ட் இப்போ மதுரை மதுரை தமிழ் வேற மாதிரி இருக்கும்ல.
மது மதுரை மதுரை தமிழ் மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி வேற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி கொஞ்சம்
ஸோ அது ரொம்ப ஆத்தென்டிக்காக. இப்போ ஒரு காமெடி படம்னா எப்படியா கவி கவி நானே பேசுகிறேன் நானே பேசுறேன்னு சொல்லி பேசியிருப்பேன். பட் என்னுடைய இது ரொம்ப ரொம்ப ஆழமான ரொம்ப சீரியஸான ஒரு கதாபாத்திரம். அதில் எங்கேயாவது அந்த டைலக்ட் போயிடுச்சு, அந்த அந்த மொழியோடைய அந்த நேட்டிவிட்டி போயிடுச்சுன்னா அது ஒரு மைனஸ் ஆயிரும். அதனால ட்ரை பண்ணும்.
தமிழில்
தமிழில் நான் பேசுகிறேன்.
தமிழ் நடந்தது
ரைட்டு சார். மலையாள இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதாவது படங்கள் எடுத்தாலும் பெரிய அளவுக்கு ஓடுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. இன்னொன்று கவர்மெண்ட்டே வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக ஓடிடியில் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையாலுமே இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கா? ஏன்னா கடன் வாங்கி தான் நிறைய லாஸ்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு தகவல், நடுவில் ஸ்ட்ரைக்லாம் கூட பண்ணலாம் அப்படின்னு இண்டஸ்ட்ரி சொன்னதா ஒரு தகவல். இது உண்மையா பொய்யா?
இது சுச்சுவேஷன் என்னென்னா, நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து ஆக்சுவல் சுச்சுவேஷன் என்னன்னு தெரியாமல் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி ஐயோ இது வந்து பெரிய லாஸ் அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கு. இப்போ ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷன் என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்குங்கன்னா, இதான் சரியான சுச்சுவேஷன், இதான் இந்த இந்த மூவிஸோட பட்ஜெட், இதான் ரிட்டர்ன் வந்தது, அந்த மாதிரி real situation, they are explaining the real situation so that you know people will not come with wrong expectations. Okay, யாருக்காவது வந்து ப்ரொடியூஸ் பண்ணலாம், ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுருக்கணும். ஓகே, நான் ஒரு ஃபிலிம் பண்ணி அது நூறு கோடி அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி வரக்கூடாது. இதான் சுச்சுவேஷன், இதான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இதான் ஃபிலிம்ஸ், இதான் கலெக்ட் பண்ணுது. அப்போது அந்த டிரான்ஸ்பரன்சி நல்லதாக இருக்குமே, இருக்கட்டும், அது பரவாயில்லை. அது அது ஆ
அதான் கேட்கணும், டவுன்ல இருக்கா அப்படின்னு கேட்கணும்.
இருக்கு இருக்கு.
ஏன்னா நேற்று மோகன்லால் சார் கிட்ட கேட்கும் பொழுது அப்படிலாம் ஒரு தகவலும் கிடையாது அப்படின்னு.
ம் அல்ல அது இல்லை, இது வந்து இல்லை, இது வந்து எனக்கு மலையாளத்தில் பேசணும்னா கூட நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த இந்த மேட்ரு வந்து.
தனக்கான இண்டஸ்ட்ரி நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம்.
அப்போ தமிழில் வந்து எனக்கு அது நான் அவ்வளோ கன் என்ன என்ன இங்கிலீஷ் வார்த்தை கம்ஃபர்டபுளாக இல்லை அது அதை பற்றி.
இல்லை நீங்க ஆ ரூமரா
പക്ഷേ எனக்கு நிறைய எனக்கு I have the clear idea what is going on. Yeah, it is true. I mean, nobody will, I mean, these are all the these interviews uh, they are giving in the name of Film Chamber, which is the apex body of uh, Producers Association, Exhibitors Association and Distributors Association. So they are a very reputed organization and respected uh, people, and they can't simply go sit in front of cameras and lie. அவருக்கு அந்த சீரியஸான மேட்ரு அந்த சீரியஸோட சீரியஸ்னஸோட மட்டும்தான் பேசணும். அப்போ அந்த கொஸ்டினே கிடையாது, இது இது பொய்யா அந்த கொஸ்டினே தேவையில்லை. அவருக்கு எப்படி they can't lie actually, because it's very respectable position. So ஆனால் எந்த அளவுக்கு டிரான்ஸ்பரன்சி கொடுக்கணும் அதில் கொஞ்சம் Because இது ஒரு இது வந்து ஒரு டபுள் எட்ஜ் சோர்ட். நம்ம அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரன்சி கொடுத்துருச்சுன்னா அது ஓடிடி இப்போ எங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. ஓகே, இப்போ இந்த மூவியோடையும் இது அவர் இப்போ இது December, our movie was release on twenty fourth January. It is still going on. So first time first மந்தில் அவர் நம்ம கலெக்ஷன் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து ஒரு ப்ரொடியூசர் சைடுன்னு பார்க்கும்போது ஐயோ என்ன சார் இப்போ பண்ணக்கூடாது, இது இப்பவும் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் தியேட்டர் கழிச்சதுக்கு அப்புறம் அந்த மாதிரியெல்லாம் சொல்லலாம். ஆனால் ப்ரொடியூசர் அசோசியேஷனோட ஒரு ஃபைனல் இன்டென்ஷன் என்னென்னா, அது வந்து வெரி கிளியர் இன்டென்ஷன். யாராவது ப்ரொடியூஸ் பண்ணும்போது நீங்களுக்கு என்ன ரியாலிட்டி அது தெரிஞ்சிருக்கணும், ராங் எக்ஸ்பெக்டேஷனோட வரக்கூடாது. இது ஒரு சும்மா ஒரு ஃபிலிம் பண்ணினா அது டென் க்ரோர்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் அந்த வரும் அப்படி வரும்னு நினச்சிட்டு சும்மா வரக்கூடாது. அது அது ஒரு நல்ல ஒரு இது ரொம்ப யோசிச்சு ரொம்ப மீட்டிங்ஸில் டிஸ்கஸ் பண்ணி யோசிச்சு எடுத்த ஒரு டிசிஷன். அவருக்கு சும்மா அந்த மாதிரி உட்கார்ந்து பேசக்கூடாது. Okay,
okay.
Thank you so much.
Sir, ஒரே செகண்ட் ஒரு செகண்ட். உங்களோட தமிழ் எழுத்தாளர் அவர்
ஆ பேசுங்க, நல்லா ஃபர்ஸ்ட் டைம் பேசுங்க.
இல்லை தமிழ் ரைட்டர் வந்து
தமிழ்
ஆ.
இங்கே இங்கே.
சரிங்க.